சத்தியம் ப்ராட்டிஸ் இன் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்தில் வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள் கால் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் திருத்தணியில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது அதிமுகவினர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர் அதிமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக கழக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ அரி தலைமையில் திருத்தணி சித்தூர் சாலையில் உள்ள அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் இதில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர் அதனைத் தொடர்ந்து நகரின் கமலா திரையரங்கம் ஜோதிநகர் பைபாஸ் மேல் திருத்தணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர் பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது இதில் நகர நிர்வாகிகள் ஜெய்சங்கர் கேபிள் சுரேஷ் நாகூர் பிச்சை கோல்டன் புள்ளி சமியுள்ளா ஒன்றிய நிர்வாகிகள் வேலச்சேரி பழனி காசிநாதபுரம் கோதண்டன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வெறும் வீட்டு மனைகள் கொடுக்கறாங்களா செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராபர்ட்டிஸ் தவிர வேற எங்களுக்கு ஒரு லட்சத்தி ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும் சத்தம் ப்ராபர்ட்டி கிரீன் சிட்டி ஃபார் புக்கிங் கால் டபுள் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன்